வணக்கம். இந்த ஒளிப்பதிவில் மாட்டோட அடிப்படை விஷயம், மாட்டோட விலை என்ன வரும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். எங்கிட்ட மொத்தம் பதினாலு மாடு இருக்குது. இந்த மாடுகளை நாங்கள் எங்கே வாங்கினோம், எவ்வளோ விலைக்கு வாங்கினோம், என்ன சொல்லி கொடுத்தாங்க, என்ன எதிர்பார்த்து வாங்கினோம், இப்போது எங்கிட்ட என்ன என்ன அளவில் பால் கறக்கு, வேறு எதுவும் பிரச்சனை இருக்கா இல்லையாங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஒளிப்பதிவுக்கும் இடையில எங்களோட அனுபவங்களையும் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு மாடும் பார்க்க போகும்போது எப்படி இருந்தது அப்படின்னு. இது எதுக்காக அப்படின்னா, பொதுவாக சந்தையில் உள்ள ஒளிப்பதிவு பார்க்கும்போது மாடு எவ்வளோ விலைக்கு விற்றாங்கன்னு தெரியும். ஆனால் அவ்வளோ விலைக்கு வாங்கின மாடு கொண்டு போயிட்டு அவங்க எவ்வளோ பால் கறந்தாங்க அப்படிங்கிறது தெரியாது. இப்போ எங்கிட்ட இருக்க மாடு நாங்கள் வாங்கிட்டு வந்த மாடு தான். இப்போ எவ்வளோ பால் கறக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு எல்லா எல்லா விஷயமும் தெரியும். அதனால் இதை ஒளிப்பதிவாக பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இது மற்றவங்களுக்கு, புதுசாக மாட்டு பண்ணை வைக்கிறவங்களுக்கோ இல்லை மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கோ பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ முதல்ல இந்த கருப்பு கலர் மாடை பற்றி பார்த்துருவோம். இந்த கருப்பு மாடு என்ன அப்படின்னா, நாங்கள் நாமக்கல் பகுதியில் வாங்கின மாடு. மொத்தமாக ஒரு நாள் ஆறு மாடு வாங்கிட்டு வந்தோம். அதில் இதுவும் ஒன்று. இந்த மாடு நாங்கள் பார்க்க போகும்போது அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இது ரெண்டாவது ஈத்து சனையாக இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. தலையீத்தில் எட்டு லிட்டர் பால் கறந்தது ஒரு வேளைக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் மாடை பார்க்கும்போது மாடு நல்லா எருமை மாடு மாதிரி நல்லா சதைப்பிடிப்போட நல்லா இருந்துச்சு. ஆனால் மடி ரொம்ப பெருசாக இல்லை. அப்போ அவ்வளோ பால் கறக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துச்சு. அப்புறமா அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நல்ல சாதுவான மாடு, எந்த பிரச்சனையும் இருக்காது, என்ன தீவனம் போட்டாலும் தண்ணி குடிக்கிறதுக்கோ எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு நாங்கள் எழுபதாயிரம்னு சொன்ன விலையை கொடுத்து வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நாங்கள் அறுபத்தஞ்சாயிரம்னா வாங்கிக்கிறோன்னு சொல்லி கடைசியில் வேண்டாவே வேண்டான்னு முடிவு பண்ணி கடைசியில் அவராக சொன்னார், நீங்கள் வாங்கிட்டு போங்க, மாடு கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு சொன்னார். சரி, இவ்வளோ அஞ்சு மாடு ஏற்கனவே வாங்கியாச்சு, இதையும் ஒன்று வாங்கினா மொத்தத்தில் ஆறு மாடு தான் அன்றைக்கி பார்க்கணுன்னு போனோம். ஏன்னா ஒரு லாரியில் ஆறு மாடுன்னா நல்ல இடைவெளியோடு மெதுவாக ஏற்றிட்டு வரலாம். சரி, இந்த ஒரு மாடையும் முடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் ம மனசு இல்லாமல் தான் எழுபதாயிரரூவா கொடுத்து இந்த மாட்டை வாங்கிட்டு வந்தோம். இப்போ இந்த மாடை வாங்கிட்டு வந்த பிறகு பார்த்தோம்னா, இந்த மாடு உண்மையிலே வாங்கின விலைக்கு எங்களுக்கு பிரயோஜனமாக தான் தெரியுது. உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு தெரியல. எழுபதாயிரரூவா கொடுக்கலாமா அப்படின்னா ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட மனசு சம்மந்தப்பட்ட விஷயம். ஏன்னா எல்லா மாடும் எல்லா நேரத்துலையும் எல்லா இடத்துலையும் ஒரே விலையில கிடைக்காது. இதே மாடு அன்றைக்கி நாங்கள் பார்த்த விலை நிலவரத்தை இப்போ போனோம் அப்படின்னா விலை கம்மியாகவும் கிடைக்கலாம். ஒரு வேளை மழைலாம் பெய்யுது, நல்ல புல் இருக்குங்கிற காரணத்தினால விலை கூடையும் போகலாம். இதுவும் வந்து மாடோட விஷயத்தில் மாறுபடும். சரி, அவங்க சொன்ன விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்து இப்போ இந்த மாடு எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கி இந்த மாடு வந்து எங்கிட்ட வந்து ஒரு நாளைக்கு பதினெட்டுலேருந்து இருபத்தோரு லிட்டர் பால் கறந்துட்டுருக்கு. நாங்கள் அதிகபட்சம் காலையில் ஒரு நாள் காலையில் பத்தரை லிட்டர் வரைக்கும் கறந்துருக்கோம். இந்த மாடு குட்டி போட்டு மூணு மாதம் ஆகுது. அவங்க பதினஞ்சு நாளில் குட்டி போட்டுருன்னு சொன்னாங்க. இருபத்தி ஏழு நாள் எடுத்துச்சு இந்த மாடு குட்டி போடுறதுக்கு. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த இருபத்தி ஏழு நாள் தீவனம் கொடுத்துருக்கோம். அதுவே ஒரு அஞ்சாயிரரூவா செலவு வரும். ஏன்னா நாங்கள் அடர் தீவனம் குறைவு இல்லாமல் கொடுப்போம். பசுந்தீவனம் கம்மியாக தான் கொடுப்போம். பசுந்தீவனம் கொடுப்போம், வைக்கோல் கொடுப்போம். அடர் தீவனம் ஒரு மாட்டுக்கு அது பால் கறக்கிற அளவில் இப்போது பதினெட்டு லிட்டர் பால் கறக்கு அப்படின்னா எட்டு கிலோவுக்கு மேலே அதுக்கு அடர் தீவனம் கொடுத்துருவோம். அந்த மாதிரி கொடுத்து தான் பால் கறந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எங்கிட்ட தீவனம் போட்டிருந்தது அந்த அளவுக்கு பசுந்தீவனம் செழிப்பாக இல்லைங்கிறனால அடர் தீவனம் அதிகபட்சம் கொடுக்க வேண்டிய நிலைமை. இப்போ நாங்கள் எழுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கின மாடு இன்றைக்கி எங்களுக்கு கொடுக்குற பால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு சராசரியாக நம்ம இது வரைக்கும் பார்த்ததில் ஒரு இருபது லிட்டர் பால் சராசரியாக கொடுக்குது. அதே சமயத்தில் மாடு எந்த குணத்துலேயோ இதுலையோ எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த மாட்டுக்கு மறுபடியும் சனை ஊசி போட்டுட்டோம். போட்டு ஒரு வாரம் ஆகுது. சனை பிடிச்சிருக்கா பிடிக்கலையாங்கிறது இன்னும் கொஞ்சம் நாள் போனால் தான் தெரியும். மொத்தத்தில் இந்த மாடு பார்த்தோன்னா நாங்கள் வாங்கின விலைக்கு பிரயோஜனம் தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த ஒளிப்பதிவில் சின்ன சின்ன ஒளிப்பதிவாக ஒவ்வொரு மாடை பற்றியும் அந்த மாட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதையும் பற்றியும் கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களோட கமெண்ட்டையும் கண்டிப்பாக சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.